லட்சுமி நீ இருக்க வேண்டியதுதானே, பூஜையில் இரி உக்காரு. இல்லைக்கா நீ இருந்து பண்ணு, நான் பெத்தால் நிற்கி பார்த்துட்டு இருக்கேன். பிள்ளைங்களை பார்த்துக்கோ கூட்டத்தில் என்ன. ஆ சரிக்கா, பிள்ளைங்க அங்கே இருக்காங்க.
தேவி பராசக்தி திருவிளக்கே, பாக்யலட்சுமியாம் திருவிளக்கே.
விளக்கே திருவிளக்கே விளக்கே திருவிளக்கே, வேந்தன் ஒளி பிறப்பே, வேந்தன் ஒளி பிறப்பே.
வேந்தன் ஒளி பெருப்பே.
உங்கள் முன்னாடி இருக்க பூவால் விளக்குக்கு அர்ச்சனை பண்ணுங்கோ, குங்கும அர்ச்சனை பண்ணுங்கோ. விளக்குக்கு எல்லாரும் தீப தூப ஆராதனை காட்டுங்கம்மா. அம்பாளை நல்லா பிரார்த்திச்சுக்கோங்க. லட்சுமி நல்லபடியாக விளக்கு பூஜை முடிஞ்சு திருவிழாவும் என்னோட முடிஞ்சு மூணு நாளும் எப்படி போனதுன்னே தெரியல. திவ்யா பூஜை தான் முடிஞ்ச, எல்லாம் பூஜை பண்ணலாம் எடுத்து வை, பார்த்துட்டே இருக்காத. ஆ சரிங்கம்மா எடுத்து வைக்கேன். ஆமாம் கேக்கா, திருவிழாவும் முடிஞ்சு திருவிழா திருவிழான்னு சொல்லி சரி. அவ நாங்களும் நீ ரெண்டு நாளாக ஊருக்கு கிளம்ப வேண்டியதான். நல்ல சாமிகிட்ட வேண்டிக்கோ, இந்த நல்ல சக்தி வாய்ந்த தெய்வம் கைவிடாது, சக்திக்கு நல்ல சம்மந்தமாக கொண்டுட்டு வரும். அவளுக்கு இப்போம்லாம் பார்க்கலக்கா, சின்ன பிள்ளை தானே, சம்மந்தம் சம்மந்தம்னு சொல்லிக்கிட்டே இருக்க. அவளுக்கு இப்போம்லாம் பார்க்கல, படித்து முடிக்கட்டுக்கா முத பிள்ளைங்க. அப்படி இல்லை லட்சுமி, பொம்பளை பிள்ளைங்க இன்னா பாருன்னு வளர்ந்துரும், காலகாலத்தில் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டும்ல, அதான் சொல்லுவேன். நீ நீ சொல்ல சரிதாங்க்கா, சரி அது அது அந்தந்த நேரம் வரையும் நடக்கட்டு, நம்ம தடுத்த என்ன நிற்கவா போகுது. சரி லட்சுமி. ஆ அந்த எங்கள் மைனி நிற்க பேரு, அவள்கிட்ட போய் நான் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன். நீ இதை பார்த்துக்கோ, விளக்கு தன்னால் மலை ஏறிட்டு விளக்கு குளிர வைக்க வேண்டாம். நான் என் மைனியை என்னன்னு பார்த்துட்டு வரேன். ஆ சரிக்கா. மைனின்னா அது யாருக்கா? அத்தனுக்கு தங்கச்சி தானே? ஆமாம், அவருக்கு தங்கச்சி தான், உங்கள் அத்தன் நொத்தனுக்கு தங்கச்சி தான். அது வாயாடி சில்லு சில்லு நம்ம வீட்டுக்கு முன்னாடி வருவாள்ல, மறந்துட்டியா அந்த வசந்தி? ஆமாம் வசந்தி. சரி ஆமாக்கா மறந்துட்டேன், பார்த்து வருஷம் ஆச்சுல்லக்கா, அதான் மறந்துட்டேன். ஆள் இப்படி ஐயம்மா போனா நல்லா கட்டிச்சட்டா இருப்பாள, இப்போ நல்லா மெலிஞ்சு போனாலக்கா. ஆமா பின்ன வாய் கொஞ்சமா வாய் பேசுகா, கோழி மூட்டி வீடு விடா போய் கோழி மூட்டி விட்டுருவாம்மா. உங்க அத்தான்ட்ட இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி சொல்லி ரூபாயை வாங்கிக்கிடுவா. நம்ம கேட்டாச்சுன்னா வீட்டில் நமக்கும் அவங்க அத்தானுக்கும் சண்டை தான். கோழி முட்டி உடம்பு ஃபுல்லாக கோழி முட்டக்கூடிய வேலை, கொழுப்பு, பின்ன உடம்பு குறையாம என்ன செய்யும்? சரி அந்த கோழி முட்டியை போய் பார்த்துட்டு வாரேன், நீங்கள் நின்றுக்கோன்னு.
ஐ அன்பு அண்ணே, அண்ணே அண்ணே அந்த இளநீ இருக்குண்ணே, இளநீ வாங்கி தானே ப்ளீஸ்ண்ணே.
ஏ வாண்டுகளா, எல்லாரும் எங்க போறீங்க? அங்க விளக்கு பூஜை நடந்துட்டு இருக்கு, நீங்க எங்க போறீங்க?
இல்லைண்ணே, இந்த கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு நிகிக்கும் சத்திக்கும் ஏதாவது வாங்கி கொடுக்கலான்னு தான் வந்தேன். நீயே வந்துட்ட, நீ தான் எங்களுக்கு இன்னைக்கு எல்லாம் வாங்கி தர போற.
அப்போ இன்னைக்கு என் பர்ஸு காலி. சரி வாங்க, என் தங்கச்சிகளுக்கு வாங்கி கொடுக்காம வேற யாருக்கு வாங்கி கொடுக்க போறேன்? வாங்க, என்ன வேணும்?
எங்களுக்கு ஒன்றும் வேண்டானே, அவ தான் இளநீ கேட்டுட்டே இருக்கா. அதான் இளநீ வாங்கினா வாங்கி தந்தா கூட போதும்.
நைட்டு இளநீ கேட்கீங்க, நைட்டு இளநீ குடிச்சா சளி பிடிச்சிக்காதா?
அதெல்லாம் ஒன்றும் எங்களுக்கு பிடிக்காது. எத்தனை இளநினாலும் நாங்கள் குடிப்போமே. வாங்கி தானே வானே ப்ளீஸ்ண்ணே.
கொஞ்சம் விட்டா இன்னைக்கு அழுதுருவா போல இருக்கு. சரி வாங்க. அண்ணாச்சி நாலு இளநீ தாங்க. இவங்க ரெண்டு பேரும் யாருப்பா அன்பு? இவங்க ரெண்டு பேர்த்தையும் நான் பார்த்ததே இல்லையே. இவங்க ரெண்டு என் தங்கச்சி தானே. ரெண்டு பேரும் நார்வேல இருக்காங்க, திருவிழாக்காக வந்திருக்காங்க. எங்க அம்மாவோட தங்கச்சி பிள்ளைங்க ரெண்டு பேரும். சரியான வாழ பிள்ளைங்க. ஓ அப்படியாப்பா, அதான் நான் பார்த்ததே இல்லையே, நம்ம ஊருக்கார பிள்ளை மாதிரி இல்லையே, அதான் கேட்டேன். நல்ல சினிமா நடிகை மாதிரிலாம் இருக்காங்க உங்க தங்கச்சி எல்லாம். இந்தாப்பா கடைசி வாழு, இந்தா.
நான் ஒன்றும் வாள் இல்லை போனேன்.
யாழினி இந்தா. சத்தியமா இந்தா.
ம் ம் ஆமாம் என்ன தண்ணி இளநீ ஒரிஜினல் இளநீ குடிச்சா விறுன்னு பிடிக்கும்னு சொல்லுவாங்களே, இது கொஞ்சம் விறுவிறுப்பாகவே இல்லையே. என்ன கொஞ்சம் வா கிட்ட.
ஏன் வாழு நல்லா இல்லையோ இளநீ?
என்ன இது ஒரிஜினல் இல்லை, டூப்ளிகேட் இளநீ ஆகும். ஒரிஜினல் இளநீனா வெட்டணும்னா விறுவிறுன்னு இருக்கும்னு நான் படிச்சிருக்கேன். இது வந்து தேங்காய் தண்ணி மாதிரி இருக்குது, டூப்ளிகேட்டுனே இந்த ஆளு.
அம்மா தாயே, பேசாம இளநியை குடிச்சிட்டு போவோம். பாவம் அவரே இந்த வயசான காலத்துல இளநீ கடை வச்சு நடத்துக்காரு. அதான் மூடிட்டு போயிடாதம்மா, குடிச்சிட்டு வாங்கோ. வாளுன்னா வாளுதான். என்னய்யா சொல்லுதா உன் தங்கச்சி? இளநியை பத்தி ஏதோ குறை சொல்லுகாளோ? அதெல்லாம் இல்லனே, இளநீ நல்லா இனிப்பா இருக்கு, கூட ரெண்டு இளநீ வாங்கிட்டாங்க, அம்மாவுக்கு கொண்டு போகணும்னு சொன்னான். நான் அதான் இப்ப சுமந்துட்டு போக முடியாதுல்ல, அப்புறம் வர வழி நேரம் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். சரி குடி போவோம். குடிச்சீங்களா? போவோம். அதுக்கு என்னம்மா, இளநீ கடை விடிய விடிய உண்டு, போவையில அம்மாவுக்கு வாங்கிட்டு போனா. முறைக்காத, குடிச்சிட்டு வா போவோம். வாழு வா, அருந்த வாழு.
யாழினி அக்காவோட சொந்தக்காரங்களா நீங்க? யாழினி அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கீங்க. யாழினி அக்காவை காணும், இல்லை என் கூட தான் விளையாடுவாங்க. இப்போ மூணு நாளாக என்ன பார்க்கவே வரல. ஆமாம்மா, யாழினியோட சித்தினா. எனக்கு நாறு கோயில் கூட ரெண்டு அக்கா நின்னாங்களே, அதான் என் பொண்ணுங்க தான். நீ யாழினி பக்கத்து வீட்லையா? நான் உன்னை பார்க்கவே இல்லையே, இன்னைக்கு தான் பார்க்கேன்.
தம்பி நல்லபடியா கோயில் கொடையெல்லாம் சிறப்பா முடிஞ்சு ரொம்ப சந்தோஷம். என்னோட முடிஞ்சு பத்தியா? ஆமாப்பா, எனக்கு ரொம்ப சந்தோஷம், என்னோட கோயில் கூட முடிஞ்சு.
ஐயோ சத்யாவோட அம்மா என்னாச்சு? ஐயோ தம்பி அந்த அம்மா புடவையில தீ பிடிச்சிட்டு போல, போப்பா போய் காப்பாத்து. ஆண்டி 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 என்னங்க என்னங்க? ஐயோ ஆண்டி ஆண்டி ஆண்டி. சந்தோஷ் முதல்ல ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ, சீக்கிரம் சீக்கிரம். ரவி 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 கார் எடு. சந்தோஷ் ரொம்ப அடிபட்டால, பயமா இருக்குல. இவங்க கூட உள்ளவங்க யாரையும் காணும். சத்யா நிக்கி அவங்க அக்காலாம் உண்டு, யாருமே காணுமல. சீக்கிரம் போ, கார் ஃபாஸ்டா கொண்டுட்டு போ, டாக்டர் பேர் சீக்கிரம். டேய் நீ இப்படி பதறி நான் பார்த்ததே இல்லல. டேய் இந்தா சத்யாப்புல நிக்கல, சொல்லிட்டு போமா, கூட்டிட்டு போமா. வேண்டாம் வேண்டாம், நம்ம போயிருவோம், டைம் ஆச்சு. அந்த பிள்ளைங்க இன்னும் தெரியல போல. சரி கோயில ஏதாவது சொல்லுவாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு வருவா, நம்ம ஃபாஸ்டா போயிருவோம்.
இப்படி ஒரு அண்ணன் இருந்தால் டெய்லி இளநீ குடிச்சிட்டே இருக்கலாம் போல. என்ன உன் கூட வருவேன் டெய்லி, எனக்கு ஒரு அஞ்சு இல்லை பத்து இல்லை உன் இஷ்டம் விருப்பம், எத்தனை இளநினாலும் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வரேனா?
எப்பா உனக்கு இளநீ வாங்கி தந்து என்ன கட்டுப்படி ஆகாது போல இருக்குமா. நான் போறேன் தாயி, என்ன ஆளை விடு.
அந்த பயம் இருக்கட்டு. இன்னும் இளநீ அங்கே கூப்பிட்டு வருவ.
அண்ணே இந்த இளநியை ரெண்டா வெட்டி கொடுங்க, கருக்கு இருக்குல்ல சாப்பிடுவாங்க.
இந்த கிறுக்கன் என்ன நம்மளை பார்த்துட்டே போகிறான், இன்னும் டென்ஷனாக போன மாதிரி இருக்கு, என்னன்னு தெரியலையே. சரி கோயிலை விட்டு அவன் போனால் சரிதான், இல்லை கோயிலுக்கு போனால் மூஞ்சே பார்த்துட்டு இருப்பான். அப்பாடா நீ நிம்மதியாக போய் இருக்கலாம்.
இந்தாப்பா கரண்டி போட்டிருக்கேன், எடுத்து சாப்பிடுங்க.
ஏ சத்தி லூசு, இந்த அதை பிடி. ஏன்னா அதை கொண்டா, எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த கருக்கு. ம் நல்லா இருக்கு, குளு குளுன்னு நொங்கு எனக்கா.
ஏ அப்பா ஒண்ணு விட மாட்ட போல இருக்க. சத்தி வீட்டுல எப்படி வா?
அதை என்ன கேட்கீங்க, சரியான திண்ணி பண்டாரம். ஐயோ பாவம், கோயிலுக்கு வந்தா தீ பிடிக்கணும் அந்த பொண்ணுக்கு.
ஏ பாட்டி நின்னுங்க, என்ன புலம்பிட்டே போறீங்க தனியா?
அதை ஏன் கேட்கீங்க, கோயிலில் நின்ன ஒரு பொம்பளைக்கு துணியில தீ பிடிச்சிட்டு இப்போ தான் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறாங்க. கோயிலில் சாமி கும்பிட வந்த இடத்துல இப்படியா நடக்கணும்?
அப்படியா பாட்டி, யாருக்குன்னு தெரியலையே. சரி நான் கோயில போய் பார்த்துட்டு வரேன், தங்கச்சி நீங்க குடிச்சிட்டு இளநீ குடிச்சிட்டு அங்க வாங்க.